இவர் எப்போதும் தமிழில் கையொப்பமிட்டு தனித்துவமாக இருந்து பிரகாசிக்கிறார். தமிழை உயிராக நேசித்து மூச்சு காற்றாக சுவாசிக்கிறார். மேடைதோறும் இவர் பேசும் தமிழ் அழகை கண்டு அடைகிறோம் மகிழ்ச்சி. தமிழ் மீது இவர் கொண்டிருக்கும் தீராத காதலால் தமிழ் அடைகிறது மறுமலர்ச்சி. எங்கள் மீது இவர் காட்டும் அன்பாலும் கனிவாலும் எங்களிடம் காணலாம் முகமலர்ச்சி. உங்களுடைய பலத்த கரகோஷத்துக்கிடையே தலைமை உரையாற்ற வருமாறு மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு கிருபானந்தசாமி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மொரிசியஸ் நாட்டிலிருந்து ரீயூனியன் தீவிலிருந்து வந்திருக்கின்ற முனைவர் திரு நீலமேகம் ஐயா அவர்களே, முனைவர் திரு பிரான்சிஸ் லியோ அவர்களே, முனைவர் திரு அருள்சாமி ஐயா அவர்களே, முனைவர் திருமதி உமா அழகிரி அம்மா அவர்களே, சென்னை துறைமுக தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் திரு நடராஜன் ஐயா அவர்களே, அறிமுக உரை நிகழ்த்திய திரு ஆனந்த் அவர்களே, நன்றி உரை நிகழ்த்த இருக்கின்ற திரு சந்திரசேகரன் ஐயா அவர்களே, தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கின்ற காளிதாஸ் அவர்களே, திரளாக வந்திருக்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர்களே, தோழர்களே, தோழியர்களே, அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலிலே திரு பிரான்சிஸ் லியோ அவர்கள் ஒரு சிறந்த ஆராய்ச்சியின் மூலமாக தமிழி எழுத்து வடிவத்தை 2800 ஆண்டுகளுக்கு முன் இருந்த தமிழை நம் முன் கொண்டு நிறுத்தியிருக்கிறார். கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் இலக்கியத்தின் வீச்சு ஒரு 2100 ஆண்டுகள் என்றுதான் மதிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் தொடர்ந்து நிகழ்ந்த ஆராய்ச்சியின் விளைவாக, தற்போது நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆராய்ச்சியின் விளைவாகவும் தமிழின் தொன்மை 2800 ஆண்டுகளை தாண்டி நிற்கிறது.
அப்போது இருந்த சொன்னார், அப்போது இருந்த ஒளி எழுத்து உருவை நாம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஆப்கானிஸ்தானிலும் இருக்கிறது, எகிப்திலும் இருக்கிறது, மேற்காசியா, கிழக்காசியா எல்லா நாடுகளிலும் தமிழ் என்ற எழுத்து முறை இருந்து அது தமிழை மட்டும் சிறப்பிக்கவில்லை, தமிழை மட்டும் உயிர்ப்பூட்டவில்லை, பிற மொழிகளையும் அது உயிர்ப்பூட்டி இருக்கிறது என்று நாம் பெருமை கொள்கிறோம். மீட்டுருவாக்கம் செய்வது, தமிழை மீட்டுருவாக்கம் செய்து கொண்டிருப்பது ஒரு திறந்த வேள்வியாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வெளியிலே லியோ பிரான்சிஸ் அவர்கள் நீண்ட நாட்களை செலவழித்து, அவர் சொன்னார், 5 ஆண்டுகளாக நான் உழைத்து இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார். இது போன்ற ஆய்வுகள் இன்னும் தமிழை பல ஆயிரம் ஆண்டுகள் கூட, இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளாக, நான் இப்பொழுது 2800 ஆண்டுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்றால் தொல்காப்பியம் ஒன்ற இலக்கணம் மட்டும்தான் கிடைத்திருக்கிறது, அதிலே சொல்லப்பட்டிருக்கின்ற இலக்கிய நூல்கள் கிடைக்கவில்லை. ஸோ அப்படி நாம் தொடர்ந்து ஆராய்ச்சியின் விளைவாக நமது மொழி, தமிழ் மொழியின் தொன்மையை இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் நாம் பின்னெடுத்துச் செல்வோம். அந்த வழியிலே உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒன்றிணைந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு பெரும் மகிழ்ச்சியாகவும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்கிறது. ஐயா, நீங்கள் சொன்னீர்கள் திருக்குறளை செய்து கொண்டிருப்பதாக. சிறுக்குறளையும் அந்த தமிழ் எழுத்து முறையிலே கொண்டு வந்து கொடுக்கவிருக்கிறார். நான் ஏதோ நினைத்தேன், இங்கே வருகின்ற பொழுது ஏன் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார் அவர், தமிழே நம்மளுக்கு தற்கொலையாக இருக்கிறது, படிக்க முடியவில்லை, பேச முடியவில்லை, பேச விருப்பமும் இல்லாமல் இருக்கிறார்களே. ஆனால் அவர் இங்கு சொன்ன பிறகுதான் தெரிகிறது அதன் முக்கியத்துவம். ஆராய்ச்சி இவை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் தற்போதைய தமிழிலே படித்தால் மட்டும் போதாது, அதை எந்த மொழியிலே எந்த எழுத்தில் எழுதியிருக்கிறார்களோ அந்த எழுத்தை தெரிந்து கொண்டு அதன் மூலம் நான் படித்தோம் என்று சொன்னால் நாம் மூலத்திற்கே சென்று விடலாம். இடையில் இருக்கக்கூடிய திரைகள் தேவையில்லை. காலந்தோறும் எழுத்துக்கள் மாறி மாறி வந்து கொண்டு இருக்கிறது. நான் முதலெழுத்திற்கே சென்று விட்டால் நாம் எல்லோரும் சரியான தமிழை கற்றுக்கொள்வோம், மீண்டும் நம் ஆராய்ச்சி மனப்பான்மையோடு செல்வோம் என்பதை ஒரு இறுதிக்காட்டியிருக்கிறார் திரு லியோ பிரான்சிஸ் அவர்கள்.
உங்கள் பணி தொடர வேண்டும். வாழ்த்துக்கள் ஐயா. அதுபோலவே திரு நீலமேகம் அவர்கள் ரீயூனியன் மொரிசியஸ் தீவிலிருந்து வந்திருக்கிறார்கள். அங்கே சொன்னார்கள் 3 லட்சம் தமிழர்கள் இருப்பதாக. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, அங்கு தவறு தடுமாறி பேசுவாரோ என்று. இல்லை, அவர் ரொம்ப தெளிவாகவே பேசுகிறார்கள் தமிழை. நாம் தான் தடுமாறுகிறோம் தமிழில் பேசுவதற்கு. பாதி தமிழும் பாதி ஆங்கிலமும் சேர்ந்து பேசுகிறோம். ஆனால் நீங்கள் ரொம்ப தெளிவாகவே பேசுகிறீர்கள் ஐயா, வாழ்த்துக்கள். உங்களுடைய முன்னெடுப்பு அங்கே இருக்கக்கூடிய இன்னும் 3 லட்சம் தமிழர்கள் மக்களிடத்திலே போய் சேர வேண்டும். நாம் உலகெங்கும் உள்ள தமிழர்கள் ஒன்றாக சேர வேண்டும் என்ற ஆவா எல்லாருக்கும் பொங்கி நிற்கிறது. உங்களுடைய சேவையை நான் சிரம்தாழ்ந்து வாழ்த்துகிறேன். இங்கு ஏதோ சொன்னார் அவர். சொல்லும் பொழுது, நாம் ஏன் கடவுளை தமிழிலே வழிபடக்கூடாது என்று, ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏன் தமிழில் வழிபடலை அப்படின்னு அவர் ஒரு பெரிய ஒரு கேள்வி கேட்டார். அது சாதாரணமாக தெரிஞ்சு எல்லாருக்கும். ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? பயம் இல்லை, சாமி மேல இருக்க பயம். ஏதாவது சமஸ்கிருதத்தில் சொல்லி சமஸ்கிருதத்தில் சொல்லாமல் நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா ஏதாவது சாமி கழுத்து பிடிச்சி நெரிச்சிருமோ, உங்களை ராத்திரியில் வந்து கொண்டு போடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு எல்லாத்துக்கிட்டு இருக்குது. பயப்படாதீங்க. உங்கள் மொழியில் நீங்கள் இறைஞ்சினீங்கன்னா தான் இறைவனை அடைவீர்கள். ஏதோ உங்களுக்கு தெரியாத மொழியில் என்னமோ பேசிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, உங்களுக்கு இறைவன் எப்போதும் அடைய மாட்டீங்க. அவர் அடைவார். அதனால உங்களுக்கு தெரிந்த மொழியிலே நீங்கள் வந்து இறைவனை நீங்கள் வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டீங்கன்னா தான் உண்மையால நீங்கள் உங்களுக்கு இருக்கிற பக்தி உணர்வோடு நீங்கள் வழிபடுவீங்க. அது எனக்கு வந்து சமஸ்கிருத ஸ்லோகங்களை சொல்ல முடியல, என்ன அப்படின்னா அது சொல்லி காட்ட முடியல. ஆனால் அவர் சொல்லி காட்டினார் ரொம்ப தெளிவாக. ஆனால் தமிழில் சொல்லும் பொழுது நீங்கள் உணர்வோடு பேசுகிறீங்க. இப்போ நீங்கள் ஐயா அப்படின்னு சொல்கிறதுக்கும் சார்னு சொல்கிறதுக்கும் அதுலேயே சும்மா சின்ன வயசுலேயே வித்தியாசம் தெரிஞ்சு போயிடும். புரியுதுங்களா? அது மாதிரி தமிழ் மொழியில் நீங்கள் இறைவனை இறைஞ்சினால், வழிபட்டால், துதித்தால் நீங்கள் இந்த இறைவி நம்பிக்கை உடையவர்கள், நீங்கள் இறைவனை அடைவீர்கள். சமஸ்கிருதத்தில் பேசிக்கிட்டு இருந்தீங்க, சமஸ்கிருதத்திலேயே நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆனால் அது இறைவனை நீங்கள் அடைவீர்களா என்பது சந்தேகம்தான். உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்காது, நரகம்தான் கிடைக்கும்.
இதை தெரியாமல் தான் பெரும்பாலானவர்கள் நரகத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழிலே நீங்கள் இறைஞ்ச வேண்டும் இறைவனை. தமிழை விட்டு நீங்கள் சமஸ்கிருதத்தை ஒட்டி ஒட்டி நீங்கள் சமஸ்கிருதத்திலேயே நீங்கள் யாரோ ஒரு சுலோகத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சென்று என்றால் நீங்கள் இறைபக்தி அடைய மாட்டீர்கள், இறைவனை நழுவு விட்டு விடுவீர்கள் என்பதை ஆணியிட்டு அறுதியிட்டு சொல்லுகிறேன். நினைவு கொள்ளுங்கள். இனிமேலாவது நீங்கள் கோயிலுக்கு செல்லும் பொழுது உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள். தமிழிலேயே நீங்கள் துதியுங்கள், தமிழிலேயே நீங்கள் மந்திரங்களை சொல்லச் சொல்லுங்கள். அப்போதுதான் தெரியும் அவர் இறைவனை வாழ்த்துகிறாரா, போற்றுகிறாரா, இல்லை திட்டுகிறாரா என்று. நீங்கள் சமஸ்கிருதத்திலே நீங்கள் பாடுங்கள், ஐயர் வருவார் சமஸ்கிருதத்திலே சொல்லுவார் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தால் அவரையே கூட்டு அழைத்து நீங்கள் அவர் ஐயர் வரட்டும், ஐயரையும் தமிழிலே சொல்ல சொல்லுங்கள். அவ வந்தாலும் தமிழில் சொல்ல சொல்லுங்க. எல்லாரும் மனிதர்கள் தானே, அதில் நம்மளுக்கு மாற்றம் கிடையாது. ஆனால் அவரை நீங்கள் தமிழிலே வழிபட வகைப்படுத்துங்கள், சொல்லிக் கொடுங்கள், அல்லது நீங்கள் பாடுங்கள், அவரை அமைதியாக இருக்கச் சொல்லுங்கள். அப்பொழுது நீங்கள் தான் இறைவனை அடைவீர்கள் என்பது எனது திண்ணமான முடிவு. நீங்கள் தமிழிலேயே இறைவனை வணங்க வேண்டும், வாழ்த்த வேண்டும், போற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அதனுடைய நன்மையை நீங்கள் தெரிவீர்கள் என்பது செய்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அடுத்து திரு ஆனந்த், நம்ம அருள்சாமி ஐயா அவர்கள் ஒரு பெரிய இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். உலகெங்கும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைப்பதற்காக, கலாச்சாரங்களை கொண்டு செல்வதற்காக. நீங்கள் பார்க்கீங்க எவ்வளோ சிரமப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து என்ன பண்பாடு அப்படிங்கிறது தான் பண்பாட்டின் முதன்மை கூறு மொழி. மொழி தான் முகம். ஒரு மனிதனை வந்து கழுத்தை வெட்டி எடுத்துட்டு போயிட்டீங்கன்னு வச்சுங்க, முண்டத்தை வச்சு யாரும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். இது சமஸ்கிருதம், அதன் சமஸ்கிருதம் சொல்லக்கூடாது. ஆனா என்ன அப்படின்னா, நீங்க வந்து மொழி தான் வந்து எல்லாம் ஒன்றிணைக்கிறது. அதுதான் வந்து இந்த இறை எடுத்து சொல்ற, இறை நம்பிக்கை கொண்டு வர்றது, பண்பாட்டு நிகழ்வுகளை நடத்துறது. அது திருமணமாக இருக்கட்டும், உணவு திருவிழாவாக இருக்கட்டும், காவடி திருவிழாவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மொழியை வச்சு தான் நம்ம இணைக்க முடியும். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் 200க்கும் மேற்பட்ட நாடுகள் இப்போ இருக்குது. அந்த 200க்கும் மேற்பட்ட நாடுகளில் எல்லா நாடுகளுமே, பெரும்பான்மையான நாடுகள், எல்லா நாடுகளும் நான் சொல்ல வரல, 150க்கும் மேற்பட்ட நாடுகள் மொழியை அடிப்படையாக கொண்டது தான். ஏன் நாடுகளாக மாறுது?
ஸோ மொழி தேசியம் எப்போ வந்துச்சோ, நேஷனலிசமே வந்தது. இப்போ 16ஆம் நூற்றாண்டிலிருந்து உருவான நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாடுகள் அதிகமாகிட்டே வருது. அது ஏன் அதிகமாக வருது ஆகுது அப்படின்னு சொன்னால் மொழியின் அடிப்படையில் தான் உங்களை ஒன்றா இணைக்கக்கூடியது. அதனால் மொழிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த தாய்மொழியில் நீங்கள் படிச்சீங்கன்னா தான் அந்த உணர்வு வரும். இல்லை அப்படின்னா அது உணர்வில்லாத ஒரு பிண்டமாக தான் இருந்துகிட்டு இருப்போம். உணர்வோடு நீங்கள் புரிஞ்சுக்கணும், உணர்வோடு நீங்கள் வாழ்க்கையை ஒட்டி வாழணும் அப்படின்னு சொன்னால், முழுமை அடையணும்னு சொல்லி சொன்னால் என்ன அப்படின்னா அது தாய்மொழியில் தான் முடியும். தாய்மொழி முதன்மை மொழியாக இருந்துக்கிட்டு தாய்மொழியை ஒருத்தர் நல்லா கற்றுக்கிட்டான்னா அடுத்த மொழி ஈஸியாக கற்றுக்கலாம். தாய்மொழியும் தெரியாமல் பிற மொழிகளும் தெரியாமல் ஏதோ ஒரு ததுங்கி ததுங்கி பேசிக்கிட்டு இருக்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப வாழ்க்கை முழுமை அடையாது, உங்களுடைய ஆளுமை சிறப்பு பெறாது. அதான் சொல்கிறேன். அதனால் தாய்மொழியை முதல் மொழியாக குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க, பிற மொழிகளையும் கற்றுக் கொடுங்கள். தாய்மொழியை நல்லா கற்றுக்கொண்டார் என்று சொன்னால் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வதோ தெலுங்கை கற்றுக்கொள்வதோ நீங்கள் ஹிந்தியை கற்றுக்கொள்வதோ ஈஸியாக கற்றுக்கலாம். தாய்மொழி அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு அந்த உணர்வோடு கலந்தது. ஏன்னா குழந்தை ஒரு வருட காலத்திலேயே நீங்கள் சொல்றதுக்கு சொன்னால் அது என்ன செய்யும், ரியாக்ஷன் கொடுக்கும். சொன்னாவே திரும்ப அது பார்க்கும், பேசும். அப்படின்னா என்ன அப்படின்னா ஒவ்வொரு மொழி சொல்லுமே அந்த குழந்தை வளர்ப்பிலிருந்து, அதாவது சொல்கிறாங்க ஒரு சில ஆராய்ச்சிகள் சொல்லுது, தன் தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே 3 மாத காலத்திலிருந்தே குழந்தை கேட்க ஆரம்பித்து விடுகிறது. அப்பிருந்தே அது வந்து மொழியை கற்றுக்கொள்கிறது, வெளிவந்த பின்னும் கற்றுக்கொள்கிறது. சூழல், பண்பாட்டு சூழலில் தான் வந்து என்ன அப்படின்னா வந்து முழுமையாக புரிதல் அடையும். பண்பாட்டு சூழலில் வளர்ந்த குழந்தைகள், பண்பாட்டு சூழலில் வளர்ந்த ஒரு வளர்ந்து வருகின்ற குழந்தை முழுமையாக கற்றுக்கொள்ளும், முழுமையாக புரிந்து கொள்ளும். புரிந்து தான் படிக்கணும். நீங்கள் ஏன் இப்போ பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம், ஜப்பான்லேருந்து வரக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து தரமானதுன்னு சொல்லி சொல்கிறோம். தரமாக இருக்குது ஜப்பான்லேருந்து வரக்கூடிய. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, ஜப்பானில் நல்லா புரிஞ்சு படிக்கிறான். ஏன்னா தாய்மொழி தான் படிக்கிறான். அவன் செய்யக்கூடிய வேலையை தெளிவாக செய்வான். புரிஞ்சால் தானே செய்ய முடியும். அதனால் அதே மாதிரி நீங்கள் சீனா எடுத்துக்கலாம். சீனாவிலிருந்து வரக்கூடிய பொருளை பார்க்குறீங்க, தென்கொரியா கொரியாவிலிருந்து வரக்கூடிய பொருளை பார்க்குறீங்க, பிரான்ஸ்லேருந்து வரக்கூடிய பொருளை பார்க்குறீங்க, ஜெர்மனியிலிருந்து வரக்கூடிய பொருளை பார்க்குறீங்க, ஏன் இஸ்ரேலிருந்து வர பொருட்களை பார்க்குறீங்க. இஸ்ரேல் தான் வந்து டெக்னாலஜியில் முதல் தரத்தில் இருக்கிறாங்க, மருத்துவத்தில் முதல் தரத்தில் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அவன் தாய்மொழியில் படிக்கிறான், புரிஞ்சு படிக்கிறான், செயல்பாடுகள் நல்லா செய்கிறான். புரிஞ்சால் தானே செய்ய முடியும். புரியாமல் எப்படி செஞ்சுருந்தா செய்ய தெரியாது, சிந்திக்க முடியாது, புதுமைகளை கொண்டு வர முடியாது. உங்களுக்கு புதுமை வேணும் என்று சொன்னாலும் இன்னோவேஷன்ஸ், புரிதல் வேணும், கிரியேட்டிவிட்டி, கனவு காணுங்கிறத கூட நீங்கள் கனவோட தமிழ் என்ன சொல்கிற உங்கள் தாய்மொழியில் தான் காக்க முடியும். ஆங்கிலத்தில் கனவு காண்பீங்களா?
கனவு காங்க தாங்க முடியாது. உங்களுக்கு கனவாக இருந்தாலும் சரி, அது உயிர்ப்பாக இருந்தாலும் சரி, புதுமையாக இருந்தாலும் சரி, அது வந்து உங்களோட தாய்மொழியில் தான் அது சிறப்பாக பண்ண முடியும். அதனால தாய்மொழிக்கு முக்கியம் கொடுத்து அடுத்து குறைந்தபட்சம் ஒரு 5வது வரைக்கும், குறைஞ்ச ஒரு 8வது வரைக்கும் நல்ல தமிழ் மொழியில், உங்கள் தாய்மொழியில், எந்த தாய்மொழியாக இருந்தாலும் சரி, அவனுடைய தாய்மொழியில் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அது வாழ்வைகளாக இருந்தாலும் சரி, இறையலாக இருந்தாலும் சரி, அன்றாட வீட்டு மொழியாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் தாய்மொழியிலே செய்தீர்கள் என்று சொன்னால் அது சிறப்பு பெறும், மனிதரும் நன்மை பெறுவார்கள். அதுபோல் அடுத்து சொன்ன வந்தாங்க, அம்மா பேசுனாங்க, உமா அழகிரி அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டு அந்த மொழியை தமிழ் மக்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க பாருங்க. நாம் இவ்வளவு வசதிகள் இருந்துமே நம்ம தமிழ் மொழியை சரியாக படிக்கிறது இல்லை. இவ்வளவு வசதிகளை கொடுத்து நம்ம சரியாக படிக்க மாட்டேங்கிறோம். ஆங்கிலத்தை நோடி போகிறோம், இல்லை அப்படின்னா படிக்காம விட்டுறோம். ஆனால் அந்த பண்பாட்டு பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதுக்காக எண்ணற்ற வேலைகள் அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. பண்பாட்டு தளத்தில் பணியாற்றி அந்த மக்களுக்கு தமிழை புகட்டுவதற்காக, பண்பாட்டை புகட்டுவதற்காக, விழுமியங்களை எடுத்துச் செல்வதற்காக தொடர்ந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம் அம்மா. அது மாதிரி நம்ம இப்போ தெரியுது நம்மளுக்கு, நம்ம தமிழ்நாட்டிலே இருந்துக்கிட்டு நிறைய தமிழ் பேசலன்னு சொல்லிட்டு இப்போ எவ்வளோ சிரமப்பட்டு வாழ்த்துறாங்க. இதெல்லாம் நம்மளுக்குள்ள ஒரு படிப்பினை தான், இதெல்லாம் ஒரு வாய்ப்பு. இப்படியெல்லாம் கிடைச்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இது மாதிரி நம்மளுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலேயும் இருக்கிறோம், தமிழ் மொழியை படிக்க எண்ணற்ற ஊடகங்கள் இருக்குது, எண்ணற்ற வாய்ப்புகள் இருக்குது, அதெல்லாம் பயன்படுத்தணும். அதே போல் உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் மக்களை நாம் ஒன்றிணைக்க நம்மால் என்றை நாம் செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். அதான் சொன்னாங்க பாரதி தாசன் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு அப்படி சொன்னார். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் சங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு அப்படின்னு சொன்னான் பாரதிதாசன். அப்போ உங்க வாழ்வு நல்லா இருக்கணும் அப்படின்னா, வளமா இருக்கணும்னு சொல்லி சொன்னா அது மங்காத தமிழ் இருந்தா தான் முடியும். தமிழ் மங்கிச்சு வாழ்வு மங்கி போயிடும். அதனால தமிழை மங்காக பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், மங்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனும் உணர்வோடு தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் சந்ததிகளுக்கும் கற்றுக் கொடுங்கள். வாய்ப்பு ஏற்படும் போதெல்லாம் முயற்சி ஒன்று செய்யுங்கள். அப்பொழுதுதான் தமிழுடைய வாழ்வு செம்மையுறும். தமிழை விட்டு வெளியே நகர்ந்து சென்றீர்கள் என்று சொன்னால் அது என்ன, அது கல்ச்சர்லெஸ் ஆகி போயிருவீங்க. உங்களுக்கு முகம் தலை போயிடும், முண்டம்தான் இருக்கும்.
ஸோ தலையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், உங்களை அடையாளங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தமிழை போற்றுங்கள், தமிழில் பேசுங்கள், தமிழில் இறைவனை இறைஞ்சுங்கள், எல்லாமே தமிழில் முடிஞ்சவரை செய்யுங்கள். அப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் வளர்வீர்கள், உங்கள் குடும்பம் வளரும், சமுதாயம் வளரும், தமிழ் மொழி வளரும். இது உங்கள் வாழ்வு மங்காமல் இருக்கும் என்று கூறி இந்த அரிய வாய்ப்பை நல்கிய தமிழ்ச் சங்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழின் தொன்மையை ஆராய்ச்சி மூலம் அறியலாம். முனைவர் ஐயா திரு பிரான்சிஸ் லியோ அவர்களும் தன் ஆராய்ச்சி மூலம் படைத்ததுதான் இந்த தமிழி எழுத்துக்களில் விவேக சிந்தாமணி என்ற புத்தகம் என்பதை எடுத்து கூறி, இறைவனை வழிபட்டாலும் தமிழ் மொழியிலேயே வழிபடுங்கள், சொர்க்கம் வேண்டுமா தமிழிலே ஸ்லோகம் சொல்லுங்கள், எங்க அப்படி வேண்டாம் என்றால் உங்கள் விருப்பம், எங்களுக்கு எல்லாம் சொர்க்கம் தான் வேண்டும் ஐயா முடிவு பண்ணிட்டு நாங்க. தமிழ் மொழியின் சிறப்பை விரிவாக எடுத்து கூறி அருமையாக தலைமையுரையாற்றிய போக்குவரத்து மேலாளர் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.